வணக்கம். இன்றைய பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஹோட்டலுக்குள் துப்பாக்கி தோட்டாக்களுடன் நுழைந்த இளைஞனால் பரபரப்பு. பெண்களுக்கு எதிராக வீடியோ வெளியிடுவோர் மீது கடும் சட்ட நடவடிக்கை. இலங்கையில் பொருட்களின் விலை உயர்வு, கடும் நெருக்கடியில் மக்கள். இலங்கையர்களுக்கு அதிர்ச்சி தகவல், மேலும் பல வரிகள் விரைவில் அறிமுகம். யாழில் போலியான முறையில் சாரதி அனுமதி பத்திரம் தயாரித்த இருவர் கைது. இலங்கை தமிழ் புகலிட கோரிக்கையாளர்களினால் மூன்று பிரித்தானிய அமைச்சர்கள் மீது வழக்கு தாக்கல். இலங்கைக்கு அரசியல் பாடம் எடுக்க சீனா ஆர்வம், ருவன் விஜயவர்தனவை சந்தித்து கலந்துரையாடல். நாட்டின் பல பாகங்களிலும் இன்றிரவு இடியுடன் கூடிய மழை. பிரான்சில் வெடித்த ஆர்ப்பாட்டம், தபாலகங்களுக்கு நேர்ந்த நிலை. கொழும்பில் உள்ள ஐந்து நட்சத்திர ஹோட்டல்களுக்குள் துப்பாக்கிக்கு பயன்படுத்தப்படும் தோட்டாக்களுடன் பிரவேசித்த இளைஞர் ஒருவரை கோட்டை போலீசார் கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்ட இளைஞன் ஐந்து நட்சத்திர ஹோட்டல்களில் உள்ள நிறுவனம் ஒன்றில் சமையல் கற்கை நெறியில் பயிலும் மாணவன் என விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. பதினாறு ரக உயிருள்ள தோட்டா மற்றும் வெற்று செல் ஒன்றுடன் அடையாளம் தெரியாத துப்பாக்கி ஒன்றும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக கோட்டை போலீசார் தெரிவித்தனர். இந்த நிலையில் மாணவனை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
வெள்ளவத்தையில் வீடு வாங்க வேண்டுமா? கோல் ரோட்டிற்கு அருகாமையில் ராயல்டி கன்ஸ்ட்ரக்ஷனால் கட்டப்படும் தொடர் மாடி அடுக்குமுறைகள். முன்பதிவுக்கு இன்றைய முந்துங்கள்.
பெண்கள் மற்றும் குழந்தைகள் தொடர்பான சில விடயங்களை வீடியோ எடுத்து சமூக வலைதளங்களில் வெளியிடுபவர்களுக்கு எதிராக சட்டம் அமல்படுத்தப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனை போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் சட்டத்திரணி நிகால் தல்துவ தெரிவித்துள்ளார். நவகமுவ போலீஸ் பிரிவுக்குட்பட்ட மேல் பொமிரிய பிரதேசத்தில் அமைந்துள்ள விகாரை ஒன்றில் இடம்பெற்ற சம்பவம் தொடர்பில் விளக்கமளிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். பெண்களை தாக்குவது மற்றும் பாலியல் துன்புறுத்தல் போன்ற வீடியோக்களை சமூக வலைதளங்களில் வெளியிடுவோர் மீது கடுமையான சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை நவகமுவ பிரதேசத்தில் பௌத்த பிக்கு ஒருவருடன் தவறான உறவில் ஈடுபட்டு தாக்குதலுக்குள்ளான இரு பெண்களும் நவகமுவ வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த நிலையில் வைத்தியசாலையிலிருந்து வெளியேறியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. நவகமுவ விகாரை ஒன்றில் பிக்கு ஒருவரும் இரண்டு பெண்களும் ஒரே அறையில் இருந்த நிலையில் பிரதேச மக்களால் தாக்கப்பட்ட காணொலி ஒன்று சமூக ஊடகங்களில் பகிரப்பட்டு சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்தது. இந்த சம்பவத்தில் தாக்குதலுக்கு உள்ளான இருபத்தி இரண்டு வயதுடைய பெண் பாதுகாப்பாக போலீஸ் நிலையத்திற்கு அழைத்து செல்லப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் தாக்குதலில் காயமடைந்த பௌத்த பிக்கு வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் நவகமுவ ஸ்ரீ சுமணராம விகாரைக்கு மீண்டும் திரும்பியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த சம்பவம் நவகமுவ ஸ்ரீ சுமணராம விகாரையில் இடம்பெற்றுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ள போதிலும் குறித்த விகாரையில் இவ்வாறான சம்பவம் இடம்பெறவில்லை எனவும் நவகமுவ பாதுகாப்பு அமைப்பு விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட எட்டு சந்தேக நபர்களும் எதிர்வரும் பன்னிரண்டாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
மாற்றுத்திறனாளிகளுக்கான சாரதி அனுமதி பத்திரம் பெறுவதற்கான புதிய முறைமை ஒன்று தயாரிக்கப்பட்டுள்ளதாக மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதற்காக விசேட குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளதாக மோட்டார் போக்குவரத்து ஆணையாளர் நாயகம் நிஷாந்த அனுருத்த வீரசிங்க தெரிவித்துள்ளார். போலியான முறையில் சாரதி அனுமதி பத்திரங்களை தயாரித்த குற்றச்சாட்டில் யாழ்ப்பாணத்தில் இருவர் கைது செய்யப்பட்டனர். வெளிநாடுகளுக்கு செல்ல இருப்பவர்களுக்கு உடனடியாக சாரதி அனுமதி பத்திரம் பெற்றுத்தரப்படும் என்று சமூக வலைதளங்களூடாக விளம்பரப்படுத்தி இந்த மோசடி நடைபெற்றுள்ளது. யாழ்ப்பாணத்தை சேர்ந்த ஒருவர் ஐம்பதாயிரம் ரூபாய் வழங்கி சாரதி அனுமதி பத்திரத்தை பெற்றுள்ளார். அந்த சாரதி அனுமதி பத்திரம் போலியாக தயாரிக்கப்பட்டுள்ளது என்று கண்டறியப்பட்டதை அடுத்து மாவட்ட விசேட குற்ற விசாரணை பிரிவில் முறைப்பாடு செய்யப்பட்டதை அடுத்து விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. விசாரணைகளின் அடிப்படையில் யாழ்ப்பாணத்தை சேர்ந்த இருவர் கைது செய்யப்பட்டனர். திருகோணமலை மெக்கைசர் விளையாட்டு மைதானத்தில் கடினப்பந்து விளையாடுவதற்காக வைத்திருந்த கடினப்பந்து விரிப்புகள் இனம் தெரியாத நபர்களினால் தீக்கிரையாக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் நேற்றிரவு இடம்பெற்றுள்ளது. இது தொடர்பாக திருகோணமலை தலைமை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. மேலதிக விசாரணைகளை திருகோணமலை தலைமை போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். அரசாங்கத்தின் வருமானத்தை அதிகரிக்கும் வகையில் மேலும் பல வரிகள் விரைவில் அறிமுகப்படுத்தப்பட உள்ளதாக அரசாங்க தகவல்கள் தெரிவிக்கின்றன. செல்வ வரி, காணி வரி மற்றும் தோட்ட வரி ஆகியவை முதலில் அறிமுகப்படுத்தப்படும் உத்தேச வரிகள் என்று கூறப்படுகின்றன. இதேவேளை இதுவரை வட்டிலிருந்து விலக்கு அளிக்கப்பட்ட சில பொருட்கள் மற்றும் சேவைகளுக்கு வட் விதிக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. செலவினங்களை குறைப்பதற்கும் வருவாய் அதிகரிப்பை உருவாக்குவதற்கும் சர்வதேச நாணய நிதியம் அரசாங்கத்திற்கு வழங்கிய அறிவுறுத்தல்களின் அடிப்படையில் இந்த வரிகள் விதிக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஏற்கனவே பல வரிகள் மக்கள் மீது திணிக்கப்பட்டுள்ள நிலையில் மேலும் பல வரிகள் நடைமுறைக்கு வரவுள்ளமை மக்களை பெரும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதுவரை குறைக்கப்பட்ட வட்டி விகிதங்கள் மேலும் குறையலாம் என இலங்கை மத்திய வங்கியின் ஆளுநர் நந்தலால் வீரசிங்க தெரிவித்துள்ளார். சர்வதேச ஊடகம் ஒன்றில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். மத்திய வங்கி தனது கொள்கை வட்டி விகிதத்தை தொடர்ந்து இரண்டாவது மாதமாக பன்னிரண்டு சதவீதத்திலிருந்து பதினோரு சதவீதமாக குறைக்க முடிவு செய்துள்ளது. அத்துடன் நாட்டின் பொருளாதாரத்தின் மீழ்ச்சியை வருடத்தின் இரண்டாம் பாதியில் காண முடியும் என மத்திய வங்கி ஆளுநர் குறிப்பிட்டுள்ளார். அஸ்வெசும தொடர்பில் கிடைத்துள்ள மேன்முறையீடுகள் மீதான விசாரணைகளின் பின்னர் தெரிவு செய்யப்படும் பயனாளிகள் குறித்து தனிப்பட்ட ரீதியில் அறிவிக்கப்படும் என சமூக நலன்புரி நன்மைகள் சபை தெரிவித்துள்ளது. மேன்முறையீடுகள் மற்றும் எதிர்ப்புகள் தொடர்பான விசாரணைகளின் பின்னர் அதற்கான பதில்களை இருபது நாட்களுக்குள் வழங்குமாறு மேன்முறையீட்டு சபைகளுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக சமூக நலன்புரி நன்மைகள் சபையின் பணிப்பாளர் சபை உறுப்பினர் கமல் பத்மஸ்ரீ தெரிவித்துள்ளார். இதுவரை எட்டு லட்சம் மேன்முறையீடுகளும் பத்தாயிரத்திற்கும் அதிக எதிர்ப்புகளும் கிடைத்துள்ளன. இம்மாதத்திற்கான அஸ்வெசும நலன்புரி கொடுப்பனவுகளை இம்மாத இறுதிக்குள் செலுத்துவதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
நாடளாவிய ரீதியில் உள்ள சந்தைகளில் அத்தியாவசிய உணவுப் பொருட்களின் விலைகள் கடுமையாக அதிகரித்து வருகின்றன. இறைச்சி, மீன், மரக்கறி உள்ளிட்ட அத்தியாவசிய உணவுப் பொருட்களின் விலைகள் கடுமையாக அதிகரித்துள்ளதால் நுகர்வோர் கடும் சிரமத்திற்கு உள்ளாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. எரிபொருள், எரிவாயு, மின்சாரம் போன்றவற்றின் விலைகள் ஓரளவு குறைக்கப்பட்டுள்ளன. இருந்தபோதிலும் அந்த நிவாரணத்தை மோசடி வியாபாரிகள் நுகர்வோருக்கு வழங்காத நிலை காணப்படுவதாக மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். சில வியாபாரிகள் உணவுப் பொருட்கள் உள்ளிட்ட நுகர்வு பொருட்களுக்கு தன்னிச்சையான விலையை வசூலிப்பதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இதனை தடுக்க அரசாங்கம் உடனடியாக தலையிட்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். எரிபொருள், எரிவாயு, மின்சாரம் போன்றவற்றின் விலைகள் எவ்வளவு குறைக்கப்பட்டாலும் நுகர்வோர் பொருட்களின் விலையை ஒழுங்குபடுத்தும் வேலை திட்டம் அமல்படுத்தப்படாவிட்டால் மக்களுக்கு அந்த நிவாரணம் கிடைக்காது எனவும் இது தொடர்பில் நுகர்வோர் அதிகார சபை உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இலங்கையில் அரசியல் நடவடிக்கைகளில் ஈடுபடும் இளையவர்களுக்கு அரசியல் குறித்து பயிற்சிகளை வழங்குவதற்கு சீனா தீர்மானித்துள்ளது. காலநிலை மாற்றம் தொடர்பான ஜனாதிபதியின் ஆலோசகர் ருவன் விஜயவர்தனவை சந்தித்த சீன வெளிவிவகார திணைக்களத்தின் உயர்மட்ட குழுவினர் இலங்கையின் இளம் அரசியல் தலைவர்களுக்கு பயிற்சிகளை வழங்குவதற்கான ஆர்வத்தை வெளிப்படுத்தியுள்ளனர். சீன வெளிவிவகார திணைக்களத்தின் பிரதிப்பணிப்பாளர் நாயகம் ஜாவ் ஜியாங்குவோ மற்றும் இலங்கைக்கான சீன தூதுவர் உட்பட ஆறு பேர் கொண்ட உயர்மட்ட குழுவினர் காலநிலை மாற்றம் தொடர்பான ஜனாதிபதியின் ஆலோசகர் ருவன் விஜயவர்தனவை கடந்த வாரம் இறுதியில் சந்தித்திருந்தனர். இதன்போது சீன வெளிவிவகார திணைக்களத்தின் மனிதவள பரிமாற்ற திட்டங்கள் உட்பட பல்வேறு திட்டங்கள் குறித்து கலந்துரையாடியிருந்தனர். அதில் முக்கியமான ஒன்றான இலங்கையின் இளம் அரசியல் செயற்பாட்டாளர்களுக்கு தேவையான பயிற்சிகளை வழங்குவதற்கான ஆர்வம் மற்றும் எதிர்பார்ப்புகள் குறித்து சீன குழுவினர் கலந்துரையாடியுள்ளனர். மேலும் அரசாங்கத்துடன் ஒன்றிணைந்து செயற்படக்கூடிய புதிய வாய்ப்புகள் குறித்தும் கலந்துரையாடியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் நெடுந்தீவு கடற்பரப்புக்குள் சட்டவிரோத மீன்பிடியில் ஈடுபட்ட பதினைந்து தமிழக மீனவர்களை இலங்கை கடற்படையினர் இன்று அதிகாலை கைது செய்துள்ளனர். ராமேஸ்வரத்தை சேர்ந்த இரு படகுகளில் வந்த மீனவர்களே இவ்வாறு கைது செய்யப்பட்டனர். இந்த நிலையில் கைது செய்யப்பட்ட மீனவர்களும் அவர்கள் பயணித்த இரு படகுகளும் தற்போது காங்கேசந்துறை கடற்படை முகாமிற்கு கொண்டுவரப்பட்டு கடல் தொழில் நீரியல் வளத்துறை அதிகாரிகளூடாக ஊர்காவற்துறை நீதிமன்றத்தில் முற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. மலையகத்துக்கான தனி பல்கலைக்கழகம் விரைவில் அமைக்கப்படும். இதனை கூடிய விரைவில் செய்து முடிக்க வேண்டும் என்பதில் அமைச்சர் ஜீவன் தொண்டமான் அக்கறையுடன் செயற்பட்டு வருகிறார். மலையகத்திற்கான பல்கலைக்கழகத்தின் அவசியத்துவம் பற்றி பலரும் வலியுறுத்தி வந்தனர். இந்த விடயத்தில் அமைச்சர் ஜீவன் தொண்டமான் துரிதமாக செயற்பட்டார். ஜனாதிபதியுடன் பேசி அனுமதி பெற்று எனக்கும் அறிவித்தார். நிதியை திரட்டுவதற்கான வேலை திட்டத்தை அமைச்சர் ஜீவன் தொண்டமான் தயாரித்துள்ளார். அரச நிதியை பயன்படுத்துவதற்கு முன்னர் அதனை பெற முடியும். நிதி வழிமுறைகள் தொடர்பான அறிவிப்பை அமைச்சர் வெளியிட்டுள்ளார். பல்கலைக்கழகத்தை அமைப்பதற்கு கொட்டகலை ஆசிரியர் கலாசாலை வளாகம் சிறந்த இடமாகும். சூழவுள்ள பகுதியும் அரச காணியாகும். எனவே எதிர்கால அபிவிருத்தி நடவடிக்கைகளுக்கு காணி பெறுவதில் சிக்கல் இருக்காது. முதலில் பல்கலைக்கழகத்தை நிறுவிவிட்டு பின்னர் பீடங்களின் எண்ணிக்கையை அதிகரித்துக் கொள்ளலாம். நுவரெலியாவிலிருந்து பல்கலைக்கழகத்திற்கு தெரிவாகும் மாணவர்கள் ஏனைய பகுதிகளுக்கே செல்கின்றனர். அங்கு பல்கலைக்கழகம் அமைத்தால் அதன் மூலம் அவர்கள் பயன்பெறுவார்கள். இன்று நான் கண்காணிப்பு பயணம் ஒன்றை மேற்கொண்டேன். இது தொடர்பில் கொழும்பில் கலந்துரையாடி இறுதி முடிவெடுக்கப்படும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். பிரான்சில் சமீப நாட்களாக இடம்பெற்ற வன்முறையில் இதுவரை நூற்றி ஐம்பது தபாலகங்கள் சேதப்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் இவற்றில் எண்பது நிலையங்கள் திறக்க முடியாத நிலையில் இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. தபாலகங்களுடன் இணைந்துள்ள தானியங்கி பணம் வழங்கும் இயந்திரங்கள் சேதப்படுத்தப்பட்டுள்ளன. இதேவேளை பல தபாலகங்கள் எரிக்கப்பட்டும் அடித்து நொறுக்கப்பட்டும் சேதப்படுத்தப்பட்டுள்ளன. இவற்றில் பெரும்பாலானவை பிரான்சிற்குள்ளுள்ள நிலையங்கள் என தெரிவிக்கப்படுகிறது. குறித்த சம்பவங்களினால் கிட்டத்தட்ட பதினைந்து மில்லியன் யூரோ சேதம் ஏற்பட்டுள்ளதாகவும் கணக்கிடப்பட்டுள்ளது. இந்திய பெருங்கடலின் டியாகோ கார்சியா தீவில் ஆபத்தான சூழ்நிலையில் தாம் பொய்யாக சிறையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்து மூன்று பிரித்தானிய அமைச்சர்கள் மீது இலங்கை தமிழ் புகலிட கோரிக்கையாளர்கள் குழுவினால் வழக்கு தொடரப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு அக்டோபர் மாதம் கனடாவிற்கு செல்ல முயன்ற போது படகு பழுதாகிய காரணத்தால் இந்த புகலிட கோரிக்கையாளர்கள் டியாகோ கார்சியா தீவில் அடைக்கலம் பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் பின்னர் கடந்த ஒன்றரை வருடங்களுக்கு மேலாக அவர்கள் அங்கு தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்த காலப்பகுதியில் அங்கு பாலியல் மற்றும் உடல் ரீதியான தாக்குதல் சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாகவும் புகலிட கோரிக்கையாளர்கள் தெரிவிக்கின்றனர். பலர் தங்களை தாங்களே காயப்படுத்தும் செயல்களில் ஈடுபட்டுள்ளனர் அல்லது தங்களது உயிரை மாய்த்துக் கொள்ள முயன்றுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் கண்டி, நுவரெலியா, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் இடைக்கிடையே மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலிய திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலிய திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் ஊவா மாகாணத்திலும் மட்டக்களப்பு மற்றும் அம்பாறை மாவட்டங்களிலும் மாலை அல்லது இரவு வேளையில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு வடமத்திய மாகாணங்களிலும் திருகோணமலை, புத்தளம் மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் மணிக்கு நாற்பது முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும் என்றும் வளிமண்டலிய திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.